Let's make நண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்கு போய் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க, நாங்கள் நல்லாயிருக்கோம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னாக்கா நண்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாமா? வாங்க. நண்டு நல்லா கழுவிட்டு சரியான நண்டு, நல்லா சத நண்டு இது மாதிரி வாங்கிக்க நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் அரிஞ்சிக்கணும். சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கணும். இதில் வந்து தேங்காய், மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், வெங்காயம் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுங்க. இது காமிக்கிறேன். ஊற்றிக்கலாம். எப்போதுமே ஊற்றிங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். வதக்கிறப்ப இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கங்க. நல்லா வதங்கும். இந்த கல் உப்பு போட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான போதும். அதில் வந்து எல்லாம் எடுத்து போட்டுருங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த இது சதை எடுத்து கொடுக்குறதுங்க, இதையும் சேர்த்து டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இதில் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போடலாம். ஒரு மூடி தேங்காய், 2 ஸ்பூனு மிளகு, 1 ஸ்பூனு ஜீரகம், 1 ஸ்பூனு பெருஞ்சீரகம் போட்டு நல்லா அரைச்சி இதில் ஊற்றிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த மழை காலத்துக்கு சுருக்குன்னு இருக்கும். ஆனால் மிளகு, மஞ்சத்தூள் போட்டுங்க, மிளகாத்தூள் போட்டுங்க. ஏற்கனவே கலந்துருக்கு, இது போட்டுங்க. இதை வச்சு டேஸ்ட்டு இந்த மழை காலத்துக்கு ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்தோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இது நல்லா நண்டு இந்த காயெல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். வெந்தோன்னே காமிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ திக்காக தேவையோ அதை பார்த்துங்க. எங்களுக்கு இது போதும். அப்போ தான் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நல்லா சுட சுட சோறு போட்டு நல்லா இந்த நண்டை வச்சுட்டு போடாமல் சாப்பிட்றதுக்கு. ஆனால் கொஞ்சம் தான் போடுவேன், ஏன்னா காலையில் சாப்பிட முடியாது. அதனால கொஞ்சமாக உங்களுக்கு ஊற்றி டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்தாங்க செம்ம நண்டு. இப்போ நண்டெல்லாம் கொதிக்க கொதிக்க குழம்பு ஊற்றி கொஞ்சம் சாப்பிட்டா மழை காலத்து மழை ஊற்றிட்டு இருக்கு, சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டான். அது சொல்லும்போது
நல்ல காரம்.
உப்பு, காரம், மிளகு எல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டு. மழைக்கு நல்லா சாப்பிடலாம். நண்டு இது மாதிரி நல்லா சத நண்டை வாங்கி சாப்பிடுங்க. நான் கிரேவி பண்ணி காமிக்கிறேன், அதை பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டு, கிரேவிக்கு ஒரு டேஸ்ட்டு. Thank you.
Subscribe பண்ண மறந்துடாதீங்க.